ஓ ஒரு தென்றல் புயலாகி வருமே, ஓ ஒரு தெய்வம் படிதாண்டி வருமே. காலதேவனின் தர்ம எல்லைகள் மாறுகின்றதே, காலதேவனின் தர்ம எல்லைகள் மாறுகின்றதே. ஓ ஒரு தென்றல் புயலாகி வருமே. அடுக்களை துடைப்பதும் படுக்கையை விரிப்பதும் அது பெண்ணின் தொழில் இல்லையே. சரித்திரம் படைக்கவும் தரித்திரம் துடைக்கவும் வருவதில் பிழை இல்லையே. அடுக்களை துடைப்பதும் படுக்கையை விரிப்பதும் அது பெண்ணின் தொழில் இல்லையே. சரித்திரம் படைக்கவும் தரித்திரம் துடைக்கவும் வருவதில் பிழை இல்லையே. சுற்றம் என்ன சொன்னாலும் தூய்மை ஒன்றுதான் சொந்தம். காவல் காக்கும் என்னாலும் கற்பு என்னும் தீப்பந்தம். இரவும் பகலும் வியர்வை வழிய கரைகிறதே ரத்தம். ஓ ஒரு தென்றல் புயலாகி வருமே, ஓ ஒரு
அங்கே அப்படியே நீங்கள் இதை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா போதும். லாக் பண்ணி தான் வச்சுருக்கேன்.
நீங்க முதல்ல மாட்டுங்கம்மா.
நீங்கள் போட்டு
போடு போடு போட்டு பார்க்கணும். போடு போடுமா என்ன தெரிஞ்சு பாரு எப்படி இருக்கும். மருந்து அடிக்கும் உடம்பெல்லாம். மருந்து வா வாடையில இல்லையா? போட்டு பாரு எப்படியா ரைட்டாக்கா? ரைட்டா தான் இருக்கும்.
இதை பிடிச்சிங்க.
நீங்க எப்படி போகணும், மெதுவா நடக்கணும், என்னன்னு சொல்லுங்க.
ஊசியை போட்டுக்கணும் சைடில். இப்போ கையை கொண்டு கை கீழே பார்த்தா
ஒல்லியா பிடிச்சிக்கிட்டே இருக்கணுங்களா?
இல்லை இல்லை, இப்படி இப்படி பிடிச்சி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சுக்கிட்டு
புதுசா இப்படி இப்படி அடிக்குது. ம்
மெதுவா நடக்கணும்.
நடந்துக்கிட்டே இருங்க. கொஞ்சம் இது வரல நீட்டுங்க இன்னும். ஆ கொஞ்சம் நீட்டுங்க. இப்படி கொஞ்சம் திருப்பிக்கிங்க, பிடிச்சிங்க அப்படியே.
ம்
ஆ அவ்வளோதான். அப்படியே நேராக இப்போ நம்ம அந்த குச்சின்னா நம்ம குச்சிக்கு நேராக பார்த்துக்கோங்க.
ஆ
நல்லா திருப்பி பிடிங்கம்மா. நான்
கொஞ்சம் மேலே இப்படி மேலமா திருப்பிங்க. ஆ இப்படி பிடிச்சிக்கோ. அது அவ்வளோதான்.
ஏன்னா அப்பதானே பூ மாதிரி பரவுது.
ஆ அவ்வளோதான். அப்படியே
மெதுவா மெதுவா நடக்கணும். அவர் நடந்த தம்பி நடந்தாரு பாத்தீங்களா? இன்னும் திருப்பி பிடிங்க, நேரா பிடிங்க, ஆகாயத்தை பார்த்து பிடிங்க.
ஆ அவ்வளோதான். அப்படியே போங்க. பம்பு மேலமா இருக்கணும், வானத்தை பார்த்து.
எல்லா செடியும் நனையணும். ரெண்டாவது தடவை அடிக்க கூடாது. லெஃப்ட் ரைட்டு கை பார்த்துக்கணும்.
கொஞ்சம் இங்கிட்ட இங்கிட்ட விடுங்க. எட்ட கிழக்கை மேற்கை. ஆ அவ்வளோதான். மேற்க விடுங்க அப்படியே.
நீங்க ஆகாயத்தை பார்த்து வைங்க அதை கண்ணை.
என்ன ஆ ஆ அவ்வளோதான். கொஞ்சம் மேலே தூக்கி வச்சோம்னா தான் அது விழுவும் எல்லாத்தையும். கொஞ்சம் நல்லா நீட்டியாக விடுங்க. ஆ
இன்னும் நீங்க திருப்பி பிடிக்கல, ஆகாயத்தை பார்த்து நேரா.
சரிங்க. இங்கே வந்து இங்கே வரணும், இடுப்பு வரையிலும்.
இல்லை
ஆ இப்படி வரையிலும் வரணும். இங்கே இப்படி வரலும் போகணும்.
சரி
ஆ ஆ அவ்வளோதான். மேலே கண்ணை மட்டும் மேலமாக வச்சுங்க. ஆ ஆ அப்படி. ஆ அவ்வளோதான். நேரு மட்டும் எதனாச்சும் ஒன்று பார்த்துக்க வேண்டியதான். செடி இருந்தால் செடியை பார்த்துக்க வேண்டியதான், வரப்பு இருந்தால் வரப்பு பார்த்து. ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வைங்க பாதை. ஆ அப்படியே போயிட்டே இருங்க, ஒரே இடத்துல அடிக்காதீங்க.
செடி பொசுங்கிரும்.
ஆ கொஞ்சமாக அப்படியே போய்.
நீங்க மேல மேல வைக்கணும்.
ஆ அந்த கண்ணு மேலே
கண்ணு மேல பார்க்கணும். அப்பதான் பூ மாதிரி எல்லா இடத்துலயும் விழும்.
அப்படியே ஒரு இடத்துல வச்சா ஒவ்வொரு ஸ்டெப்பு அவ்வளோதான். ஒரு ஒரு கிட்ட கிட்ட திருப்பினீங்கன்னா ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுக்கணும் தான், அவ்வளோதான்.
சரி சரி.
இன்னொரு ஸ்டெப் எடுத்து வச்சுக்கோங்க, அவ்வளோ.
மேல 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 வைங்க. தவசி சார் நீங்க வாங்க,
வேலை பாரு, வேலை ஆகணும் நேரத்தில்.
கவலைப்படாதீங்க, யூடியூப்ல போட்டுருவோம். மேலம்மா மேல இங்க பாருங்க, அது மாறவே கூடாது. தம்பி அடிக்கிறத பாத்தீங்களா? உங்க வயல் இப்போ உங்களை அடிக்க சொல்ற நமக்கு ரிஸ்க். ஏன்னா செடி வீணா போயிடும் ரெண்டாவது தடவை வந்தா. கிளம்பல விடாம மேல ஆகாயத்தை பார்த்து வச்சுக்கோங்க.
ஒரு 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 திருப்பு திருப்பிட்டீங்கன்னா ஒரு ஸ்டெப்பு அக்கா.
சரி
ஆ அவ்வளோதான். ஒரு போயிட்டு வந்தால் ஒரு ஸ்டெப்பு அடுத்ததை எடுத்து வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
அது செடி கூசாம வைக்கும்.
இவங்க உன்னையெல்லாம் கூப்பிடுறது இல்ல. சாமி நினைச்சதை சாதிச்சிட்டார் சிவன். அப்புறம் பொம்பளை பொம்பளை ஆம்பளை
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
எல்லாம் சிரிப்பாங்க சாமி, நான் அடிக்கிறத பார்த்து ஆளுங்க.
நீங்க அடிங்க, சிரிக்கணும் சிரிக்கணும். மேல மேல வைங்கம்மா, ஆகாயத்தை நோக்கி. அது கண்ணு மேல போச்சுன்னா தான் பூ மாதிரி எல்லா இடத்துலயும் விழும். நீங்க அவர் அடிக்கிறத பார்க்கல அப்படின்னா. இந்த தம்பி மட்டும்தான் ஒழுங்கா அடிப்பாரு, மற்றவங்க எல்லாம் ஏமாத்துவாங்க.
அது வேற
எல்லா செடியும் நினைக்கணும், அவ்வளவுதான். நீங்க ஒரு அடி வச்சிட்டீங்கன்னா முன்னால வாங்க.
வேலை அவனுக்கு அவர் வேலை வேற வாங்குது.
சரி வாங்க வாங்க, எல்லாம் கத்துக்கிட்டு என்ன மோசமா போகுது. நீ வாமா, நீ அடிங்க. எங்க போற இப்ப? ஒரு பக்கம் இங்கிட்டு வந்துட்டீங்கன்னா ஒரு ஸ்டெப் முன்னால. நேரா போங்க, கடைசி வரைக்கும் போங்க. அந்த வரப்பெல்லாம் நினைங்க அங்கிட்டு. அங்க ரெண்டாவது திரும்பி அடிக்க வேணாம், வாங்க. கொஞ்சம் தூக்கி பிடிங்கம்மா லேசா.